சாத்தனி ஹிந்து தமிழ் பேருக்கு இருக்காங்களா தமிழ் சொல்றேன் தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க சனாதன தர்மம் கம்ப்ளீட்ல ஒரு வைரஸ் மாதிரி அது எங்க நாச பண்ணணும் சொல்றாங்க Whoever said this, let me tell you, sir, you cannot wipe out Sanatana Dharma. I will tell you why. By the end of my speech, I'll tell you why you cannot swa, sir, wipe out Sanatana Dharma. If anyone tries to tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be by, wiped out. பேச பயமா இருக்கு ஏன்னா எனது அரசியல் குரல் இல்லை கலைஞனோட குரல்ல ஆனா பேசின அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்டில் இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்ல அங்க மெஜாரிட்டி தான் சொல்லும்போது அவர் சொன்னாராம் மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தான் தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியாக இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவா சார் அவர்கள் என்ன வரும்போது கேட்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா பேசுற நீ என்ன நான் சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாக்கிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இல்லையா இங்கே இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் மாநிலத்தை திருடாதன்னு ஆனால் திருடனுக்கு வலிக்குது வலிக்கிட்டோம் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோடு இங்கே வர்றதும் இந்த நிகழ்ச்சியில் நான் நிற்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன்ஸ் ஃபார் பீங் த டெப்யூட்டி சிஎம் நம்மக்கிட்ட ஒரு டெப்யூட்டி சீர இருக்காரு சமத்துவத்தை பற்றி பேசுகிறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் ஒன்று பேசுகிறாரு எல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகேயா தேங்க் யூ தேங்க்யூ